சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரிய அதிகாரிகளான ஐஏஎஃப் மற்றும் டிஃபென்ஸ் கமிட்டியில் இருக்கிற நபர்கள் இந்தியாவுக்கு அதோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமானது ஏஎம்சிஏவா தான் இருக்கும், வெளிநாடுகள் கிட்ட இருந்து விமானங்களை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கரண்ட் பேட்டில் ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் சைடும் சீனா சைடும் ரொம்ப சாதகமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ஃபிஃப்த் ஜென் டெக்னாலஜி இருக்கு, ஆர் அந்த ஃபிஃப்த் ஜென் டெக்னாலஜியை வாங்குற முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நம்மளோட ஸ்டாண்டை கொஞ்சம் மாற்ற வேண்டியதாக இருக்கு. அதுபடி இந்திய விமானப்படை அதிகாரிகள் கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து அறுபது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உடனடியாக அவசர கால ப்ரொக்யூர்மெண்ட்டின் அடிப்படையில் பிற நாடுகள் கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றத டிஃபென்ஸ் கமிட்டி கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதுல இருந்து அறுபது போர் விமானங்கள் போதுமா சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிக்கிறதுக்கு அப்படின்ற இந்த கேள்விக்கான பதில தான் பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கொடுக்கக்கூடிய ஆப்ரேஷனல் அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான்கு புள்ளி ஐந்துக்கும் ஐந்தாம் தலைமுறைக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் தலைமுறை விமானம் ரேடாரில் தட்டுப்படாது. அந்த ரேடாரில் நம்ம இந்த விமானத்தை பார்க்கக்கூடிய தருணம் அப்படின்றது வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், டார்கெட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் போனதுக்கு அப்புறமா தான் எதிரிகளோட ரேடாரில் இந்த போர் விமானம் தட்டுப்படும். ஸோ எதிரிகள் இதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே நம்ம டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிடுவோம். ஸோ எதிரிகளுக்கு ரியாக்ஷன் டைமை ரொம்ப கம்மியாக கொடுக்கக்கூடியதான் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள். நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறையில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதால் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கேரி பண்ணக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே கேரி பண்ண முடியும். ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் இருக்கிற பவர்ஃபுல்லான ஈச ரேடார் அதுலேயே இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் இந்த நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ரேடாரில் ரொம்ப சுலபமாக தெரியும் அப்படின்ற காரணத்தினால் ஐந்தாம் தலைமுறை கொடுக்கக்கூடிய அந்த சர்ப்ரைஸ் அட்டாக்கை வந்து நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறையை நம்மளால் பண்ண முடியாது. இதுதான் மேஜராக ஐந்தாம் தலைமுறைக்கும் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறைக்கும் இருக்கிற வித்தியாசம். அதுபடி சீனர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஜே டுவெண்ட்டி போர் விமானத்தை இப்போது அமெரிக்கா ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு நிகராக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது உண்மையா இல்லையா அப்படின்றது காம்பேட்டில் அந்த போர் விமானங்களை எங்கேயாவது பயன்படுத்தினா தான் தெரிய வரும் நமக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீனாவோட ஜே தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற கேரியர் பேஸ்ட் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை நாங்கள் வாங்க போகிறோம், இந்த ஏர்கிராஃப்டை எங்களோட விமானப்படை அதிகாரிகள் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்ன்றது இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் சீனாவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு வருஷத்தில் பாகிஸ்தான் கிட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான ஜே தேர்ட்டி ஃபைவ் போய் சேர்ந்துடும். இன்னொரு பக்கம் சீனர்கள் கிட்ட ஆல்ரெடி இரநூறுக்கும் மேற்பட்ட ஜே டுவெண்ட்டிஸ் இருக்குது. அதை ஆயிரக்கணக்கில் இன்னும் பத்து வருஷத்தில் அவங்க உற்பத்தி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டைமில் நம்ம கிட்ட நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை வச்சுக்கிட்டு நம்ம இவங்க கூட சண்டை போட முடியுமா? இது ஒரு பெரிய டிபேட்டு. ஆக்சுவல் டெக்னாலஜிக்கல் பவர் அப்படின்றது இரண்டு பேர்கிட்டையும், அதாவது சீனா கிட்டையும் பாகிஸ்தான் கிட்டையும் இருக்குமான்றது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒரு விவாத மேடையில் இல்லை, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்ற காரணத்தினால் அவங்க கிட்ட அந்த டெக்னாலஜி இருக்குது அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ அதை நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் இந்த லிமிட்டெட் ப்ரொக்யூர்மெண்ட் நாற்பதுலேருந்து அறுபது போர் விமானங்கள் போதும் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை முடிவு பண்ணுறாங்க.
இப்போ நம்ம அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாற்பது டு அறுபது அப்படின்ற நம்பர் வந்து ரொம்ப கம்மியாக உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக சீனாவுக்கு அகேன்ஸ்டாகவும் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாகவும் சண்டை போடணும் அப்படின்னா மினிமம் நம்மக்கிட்ட நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது போர் விமானங்கள் தேவை ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் மட்டும். பட் ஸ்டில் நம்ம ஏன் இந்த நாற்பது டு அறுபதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, இந்த நாற்பது டு அறுபதுக்குள்ளே மட்டும் நம்ம ப்ரொக்யூர் பண்ணாதான் நம்மளோட ஏஎம்சிஏ ப்ராஜெக்டை இது சாப்பிடாது. நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது போர் விமானங்கள் வரைக்கும் நம்ம ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த நூற்றி இருபது போர் விமானங்களை இந்தியாவில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி ஒன்று ஓப்பன் பண்ணுவோம். அந்த நூற்றி இருபது போர் விமானங்கள் சப்போஸ் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமையுது. ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யர்களோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரஷ்யர்கள் நமக்கு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி எல்லாத்தையுமே ஆல்ரெடி கட்டி கொடுத்துட்டாங்க. அதாவது நாசிக் ஃபெசிலிட்டி சுகா சூ தேர்ட்டிஸை மேனுஃபேக்சர் பண்ணுற அதே ஃபெசிலிட்டியில் வச்சு எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு தேவையான ஆயுதங்களை அவங்க சப்ளை பண்ணுறாங்க. கூடுதலாக இந்தியாவோட ஆயுதங்களான பிரம்மோஸ் என்ஜியை நீங்களே இன்டெகிரேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இவ்வளோ தூரம் நமக்கு ஃபெசிலிட்டிஸை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும், இந்திய விமானப்படை எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏஎம்சிஏவுக்கான ஃபண்டிங்கு, ஏஎம்சிஏவுக்கான அந்த ஒரு தேவை அப்படின்றது போய் கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் டிலே ஆகி தேஜஸ் போர் விமானமாகி வந்துடும். ஸோ இந்திய விமானப்படை இந்த இடத்துல தெளிவாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு ஏஎம்சிஏ ப்ராஜெக்டையும் சாப்பிடக்கூடாது, அட் the same time இரண்டு நாடுகளையும் கவுண்டர் பண்ணுறதுக்கு ஆப்ரேஷனல் அட்வான்டேஜை எனக்கு கொடுக்கணும் அப்படின்றப்ப இந்த நாற்பது டு அறுபது அப்படின்ற நம்பர் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த எண்ணிக்கையில் சுமாராக முப்பது போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்கும் முப்பது போர் விமானங்கள் சீனாவுக்கும் சொல்லி அலாட் பண்ணிட்டு இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை பயன்படுத்துவோம். இப்போ ரஃபேல் ஒரு four point five generation aircraft, but Sukhoi வந்து four point five generation aircraft கிடையாது. அதற்காண்டி தான் என்ன பண்ணுறோம், சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமில் எண்பத்தாறு சுக்காய் போர் விமானங்களை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கொண்டு வரோம். அதில் எய்சர் ரேடாரை பொறுத்துறோம், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட்ஸ், அப்புறம் பிரம்மோஸ் இன்டெகிரேஷன், அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர்சானிக் ஸ்கிராம்ஜெட் என்ஜின் கொண்ட அந்த ஏவுகணையை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதை இன்டெகிரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி இருக்கிற போர் விமானங்களை அப்கிரேட் பண்ணி டெட்லியாக மாற்றுறோம். அந்த போர் விமானங்களை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு என்னதான் நம்ம டெட்லியாக மாற்றினாலும் ஐந்தாம் தலைமுறை ஐந்தாம் தலைமுறை தான். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், வேர்ல்டில் ப்ரூவனான டெஸ்டடான இந்த சீன தயாரிப்பை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப உயரிய தொழில்நுட்பமான ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்குகிறோம். இங்கேருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அப்படின்றது அங்கேருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை விட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களோடது அன்ப்ரூவன் பிளாட்ஃபார்ம், நம்மளோடது வாங்கக்கூடியது ப்ரூவனான பிளாட்ஃபார்மாக இருக்கும். ப்ளஸ் அந்த ப்ரூவனான பிளாட்ஃபார்மை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்கிரேட் பண்ணப்பட்ட four point five generation aircrafts இருக்கும். ஸோ இதை காம்பினேஷனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னதான் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணுற four point five generation aircrafts அதோட எண்ணிக்கையை வச்சு நமக்கு தேவையான ஆப்ரேஷனல் அட்வான்டேஜை கெயின் பண்ணிக்க முடியும். அதே சமயம் முப்பது டு அறுபது ஆர் நாற்பது டு அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம வெளிநாடுகள்லேருந்து ஏர்கிராஃப்ட்ஸை இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஏஎம்சிஏ ப்ரோக்ராமுக்கான டிமாண்டும் குறையாமல் இருக்கும். ஸோ அட் அ டைமில் நமக்கு தேவையானதையும் எடுத்துக்கிறோம், ஆப்ரேஷனல் அட்வான்டேஜ், இன்னொரு பக்கம் ஏஎம்சிஏமே சாக விடலை. இதுதான் கரெக்டான அப்ரோச்சு. பட் இந்த அப்ரோச் எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யன்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து நம்ம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினா கூட முப்பத்தாறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் எங்களுக்கு போதும் அப்படின்ற லெவலில் நின்றுவோம். பட் ரஷ்யன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட இந்திய விமானப்படை அதிகாரிகளை வந்து ரொம்ப பேசி மண்டையை கழுவுறாங்கன்றது பச்சையாக தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாசிக் ஃபெசிலிட்டியில் நீங்கள் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிக்கோங்க, நாங்கள் இதோட கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸை உங்களோட ஷேர் பண்ணுறோம், சோர்ஸ் கோடை ஷேர் பண்ணுறோம், உங்களோட இண்டிஜினியஸ் மிசைல்ஸை வந்து இன்டகிரேட் பண்ணுங்க, ஆ ஊன் ஆஃபர்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஐஏஎஃப்க்கு வந்து ஒரு கட்டத்தில் எப்படி கொண்டு போய் முடிய வைக்கும் அப்படின்னா, பேசாமல் நம்ம ஆத்ம நிர்பர் பாரத்தை கீழே எஸ்யூ ஃபிஃப்டி செவனை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணிடுவோம், ஏஎம்சி ப்ரோக்ராம் எதுக்கு அப்படின்ற லெவலில் கொண்டு போயிடும். ஸோ ரஷ்யன்ஸ் ஒருத்தவங்க தான் நமக்கு இருக்கிற தலைவலி. இப்போ இந்த காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள Tpdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.